எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் நம்ம அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் புந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருது மிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்த அருள் செய்யும் என்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை இன்று 6/9/2025. நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, இரவு 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய திதி சதுர்தசி திதி. நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம். யோகம் அதிகண்ட நாம யோகம் மதியம் 12:38 வரை, பின்பு சுகர்மம் நாமயோகம். கர்ணம் கரசை கர்ணம் மதியம் 2:13 வரை, பின்பு வணிசை கர்ணம். சந்திராஷ்டம நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், கடக ராசியில் சுக்கிர பகவான், சிம்ம ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் கேது பகவான். கன்னி ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சந்திர பகவான், சனி பகவான் மற்றும் ராகு பகவான். நம்ம ஜோதிட குறிப்பில் இன்று வந்து திருமண பொருத்தத்துக்கு நாம யோகத்தை எப்படி பயன்படுத்துறது தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா நிறையா வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொருத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி வந்து 10க்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி பொருத்தத்தை மட்டும்தான் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. ஸோ அது வந்து பிற்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா டைவர்ஸ் வரைக்கும் போய் நிற்கிது. இது காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஜாதகத்தில் வந்து நம்ம பிறக்கும்போது எந்த நாம யோகத்தில் பிறக்கிறோமோ அவங்களுக்கு வந்து ஒரு கிரகம் வந்து நன்மையும் இன்னொரு கிரகம் வந்து தீமையும் செய்யக்கூடிய, தீமைன்னு சொல்கிறது போல நன்மை செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறதான் எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போ பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து மூணாவது நாம யோகமான ஆயுஷ்மான் நாம யோகத்தை பார்க்க போகிறோம். இந்த ஆயுஷ்மான் நாம யோகத்தில் யார் பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கு வந்து யோகி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது பகவான். ஸோ நன்மை தரக்கூடியவர் வந்து கேது பகவான். ராகு பகவான் வந்து அவயோகியாக வராங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலர் ஃபஸ்ட்டு வந்து பயன்படுத்தக்கூடியது அந்த நபர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். ஓகேங்களா? அந்த ராகுக்கு உண்டான கலர் ப்ளூ கலர் வந்து பயன்படுத்தாமல் இருப்பது வந்து ரொம்ப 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 நல்லது. ஸோ இப்போ இவங்களுக்கு திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஆயுஷ்மான் ஞாபகத்தில் பிறந்திருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா துருதி நாம யோகத்தில் பிறந்திருந்தாலோ அல்லது வியாதிபாதம் நாம யோகத்தில் பிறந்திருந்தாலோ மகேந்திரம் ஞாம யோகத்தில் பிறந்திருந்தால் இந்த இது வந்து பொருத்தம் வந்து சேர்க்கக்கூடாது. ஏன்னா ஆயுஷ்மானுக்கு வந்து அவயோகி வந்து ராகு பகவான் வராரு. ஓகேங்களா? இந்த மூணுக்கும் யோகியாவே ராகுவே வருவார். ஓகேங்களா? கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருந்தால் கூட திருமண பொருத்தம் பார்க்கும்போது வந்து WhatsAppல் வந்து மெசேஜ் போடுங்க, நான் வந்து உங்களுக்கு வந்து பார்த்து சொல்கிறேன். ஓகேங்களா? பொதுவாக வந்து இந்த நாம யோகம் தான் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவியை பிரிக்கக்கூடிய விஷயங்கள். ஏன்னா ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு விஷயம் வந்து பிடிக்கிறத வந்து இன்னொருத்தங்களுக்கு வந்து அது பிடிக்காமல் போகுதுன்னா அந்த யோகி அவயோகி மாறி உட்காரனால தான் அந்த பிரச்சனை வருது. அதனால் அவங்களால கடைசி காலம் வரைக்கும் பயணம் செய்ய முடியாது, நடுவிலே வந்து பிரச்சனை வந்து பிரியிறாங்க. ஸோ ஆயுஷ்மானில் யார் பிறந்திருந்தாலும் ஓகேங்களா, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு வரன் பார்க்கும்போது முக்கியமானது வந்து துருதி நாம யோகத்தில் வந்து பார்க்கக்கூடாது. வியாதிபாதம் ஞாம யோகம் சேராது, மகேந்திரம் ஞாம யோகத்தில் வந்து பிறந்திருந்த பெண் வந்து சேராது. ஓகேங்களா? அதை கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுங்க. ஸோ இன்றைக்கி வந்து புதுசாக பார்க்கக்கூடிய நபர்கள் வந்து நம்ம ராஜநிலை எண்ணை வந்து இந்த மாதிரி மார்க்கரில் வந்து எழுதுங்க. மணிக்கட்டில் எழுதுனா போதுமானது, நிச்சயமாக வெற்றி அடையும். மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய என்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 04. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 26. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 52. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 45. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 41. துலாம் ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 88. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 90. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 85. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 80. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 33. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 10. ஸோ இன்றைக்கி கொடுத்துருக்க உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண்ணை வந்து மணிக்கட்டில் எழுதுங்க. நிச்சயமாக இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையும். இது காமனான பலன்கள் தான். உங்கள் ஜாதத்துக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் வேணும்னாலும் கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் குறித்து கொடுக்க முடியும். அதே போல் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய செல்ஃபோன் எண்ணை வந்து சரியாக இருக்கான்னு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் 24 ஹவர்ஸ் நம்ம செல்ஃபோனை தான் பயன்படுத்துகிறோம். ஸோ அந்த எண் வந்து உங்கள் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி அதிர்ஷ்ட எண் நீங்கள் வச்சுருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கலாம். அதேமாதிரி நீங்கள் பயன்படுத்த வேண்டிய பாஸ்வேர்டு, யூசர் நேம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அதிர்ஷ்டமான எண்ணாக உங்கள் ஜாதகப்படி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு தெய்வம் தேடி வந்து அருள் புரியும். ஏன்னா இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருப்பேன், தெய்வத்தை தேடி நீங்கள் போகிறீங்களா அல்லது தெய்வம் உங்களை தேடி வரணுமான்னு சொல்லியிருப்பேன். ஸோ இந்த எண்ணெய் வந்து நீங்கள் கரெக்டாக வச்சுங்க, உங்கள் ஜாதகப்படி தான் வைக்கணும். ஓகேங்களா? அப்படி வச்சுட்டிங்கனாவே நிச்சயமாக நீங்கள் வெற்றியாளராக மாறிடுவீங்க. உங்களிடமிருந்து விடை பெற்றுக்கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி மாவட்டம் லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.